कैसे प्रभावित कर रही है। आइए देखते हैं हमारे विद्यार्थियों का माइंड अबाउट सेलफोन।
ராஜாதிராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்திலக இருபத்தி ஐந்தாம் புலிகேசி வரார் வரார் வரார்.
என்ன என்ன இது? மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையில் உறக்கம். ம், இரவு முழுவதும் செல்போனில் TikTok, PUBG, free fire என விளையாடிவிட்டு இங்கு வந்து உறக்கமடா மாடையா. வேலையை ஒழுங்காக பார்.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா. மன்னா, இது எப்படி தங்களுக்கு தெரியும்?
நானும் அதைத்தானடா விளையாடுகிறேன் மங்குனி அமைச்சரே.
ம், நாடு உருப்பிட்ட மாதிரிதான். ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
சரி சரி, காலையில் உற்சாகமாக ஒரு ஆட்டத்தை போட்டுவிட்டு பின்னர் அமைச்சரவையை தொடங்கலாமா? Start music. வணக்கம் அண்ணா. அமைச்சர்களே, அனைவரும் அமருங்கள். என்னடா இது?
தூசு மன்னா.
என்னது ஜூஸா?
ஜூஸ் இல்ல மன்னா, தூசு.
ம், சரி சரி, துடைத்து விடும். அமைச்சர்களே, இன்றென்ன விவாதம்?
மன்னா, நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறது மன்னா.
தலைவிரித்தாடினால் என்ன, அவற்றை சீவி கட்டிவிட வேண்டியதுதானே.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. வணக்கம் மன்னா. நம் நாட்டு மக்களின் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கைபேசி என்னும் அரக்கனிடம் சிக்கியுள்ளனர். அவர்களை மீட்டெடுப்பது தங்களின் கடமையாகும் மன்னா.
அப்படியானால் அமைச்சர்களே, இதற்கு எப்படி தீர்வு காண்பது என்று உங்களின் கருத்துக்களை கூறுங்களேன் பார்க்கும்.
வணக்கம் அண்ணா. நமது நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் நெட்பேக்கை நிறுத்திவிட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அப்படியே உனது சம்பளத்தையும் நிறுத்திவிட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. வணக்கம் மன்னா. மன்னா, இப்படி பண்ணினால் என்ன?
எப்படியடா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி பண்ணினால் என்ன?
என்ன அமைச்சரே, இப்படி அப்படி என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறாய்? மங்குனி அமைச்சரே.
வணக்கம் மன்னா. மன்னா, என்னிடம் ஒரு அருமையான யோசனை உள்ளது.
என்னது? எனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சருக்கு இவ்வளவு அறிவா? கூறுங்கள் உங்களது யோசனையை.
மன்னா, அனைத்து மக்களின் தொலைபேசியையும் ஒரு அறையில் வைத்து பூட்டினால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அப்படியே உன்னை ஒரு அறை அறைந்தால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அமைச்சர்களே, கைபேசியிலிருந்து மக்களை மீட்பதற்கு வழி கேட்டால் அவர்கள் என்னை தூற்றுவதற்காக வழி சொல்கிறீர்கள். யாரங்கே, யாரா அங்கே?
Parents, please sit your place.
அழைத்து வாருங்கள் அந்த தென்னாலிராமனை.
மன்னா, சற்று பொறும். எங்களிடம் இல்லாத அறிவும் திறமையும் அப்படி என்ன தெனாலிராமனிடம் இருக்கிறது?
Parents, parents, தயவு செய்து உங்களை இடத்துல போய் உட்காருங்க.
அமைச்சர்களே, அதை நீங்களே தெனாலிராமனிடம் சோதித்து அறிந்து கொள்ளுங்கள்.
தெனாலிராமன் வரார் வரார் வரார். வணக்கம் அண்ணா. என்னை அழைத்ததின் நோக்கம்?
தெனாலிராமா, நான் இப்பொழுது உங்களின் புலமை நிரூபிக்க எங்கள் அமைச்சர்களின் முன் சில கேள்விகள் கேட்கப் போகிறேன். அவற்றுக்கெல்லாம் சரியாக பதில் கூறிவிட்டால் நீங்களே அறிவில் சிறந்தவராவீர். அமைச்சர்களே, கேள்வி நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது நான் கேட்கட்டுமா? நீங்களே கேளுங்கள் மன்னா.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
பிரிக்க முடியாதது,
கல்வியையும் நமது பள்ளியையும்,
பிரிக்க கூடாதது,
பள்ளியும் மாணவரும்,
சேர்ந்தே இருப்பது,
ஆசிரியரும் மாணவரும், தலைகணமும் வெற்றியும்,
சேராமல் இருப்பது, பார்க்க கூடாதது,
தொலைக்காட்சியும் கைபேசியும், காலமும் நேரமும், கல்வி, பள்ளி, நமது பள்ளி மாணவர்கள்.
பார்க்கக்கூடியது, அறிவுக்கு, கல்விக்கு, கற்றலுக்கு.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
ஆஹா தெனாலிராமா, நீ ஏன் அறிவாளி. நம் நாட்டு மக்களை கைபேசி மோகத்திலிருந்து மீட்டெடுப்பது எப்படி என்று உங்களது யோசனை கூறுங்கள் பார்க்கலாம்.
மன்னா, இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் கைபேசி என்பது ஒரு அத்தியாவசியமாகத்தான் உள்ளது. ஆனால் அவற்றை தேவைப்படும் பொழுது மட்டும் உபயோகப்படுத்தினால் போதும். ஆனால் இன்று பெரியோர் முதல் சிறுவர்கள் வரை யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்று பார்த்து கொண்டு நேரத்தை வீணடிக்கிறார்கள். முதலில் பெற்றோர்கள் யூடியூப், ஃபேஸ்புக் என்று பார்ப்பதை நிறுத்த வேண்டும். குழந்தைகள் அழுதால் அவர்களை தூக்கி சமாதானப்படுத்தாமல் குழந்தைகள் கையில் செல்போனை கொடுத்து அவரது வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் மாற்றி பெற்றோர்கள் தனது நேரத்தை குழந்தைகளுடன் செலவிட உத்தரவிடுங்கள் மன்னா.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
நன்றி தெனாலிராமா, சிறந்த யோசனை. இனி நம் நாட்டில் உள்ள எல்லா வீடுகளிலும் உள்ள பெற்றோர்கள் செல்போனை ஓரம் ஒதுக்கிவிட்டு குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட வேண்டும்.
கிளப்புங்கள்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. அருமையாக எங்களை அனைவரையும் சிரிக்க வைத்த மாணவ கண்மணிகளுக்கு நன்றி. அடுத்தபடியாக பொதுவாக நம்ம வீட்டுக்கு மாடு வாங்கணும்னா எந்த ஊரை போய் எந்த ஊர்ல போய் வாங்கணும்னு யோசிப்போம்? மணப்பாறை தான். அப்படி மணப்பாறை போய் மாடு வாங்கி, மாயவரம் போய் ஏறு வாங்கி, ஒரு வயக்காட்டையும் வாங்கி விவசாயம் பண்ணி விவசாயத்தின் முக்கியத்துவம்.